பத்தாவது நாளில் நாம் புரிகின்ற அமலாகும் அதுதான் தொழுகை தொழுகையை அடுத்து வரக்கூடிய உதுகையா என்ற வணக்கமாகும் இந்த உதுகையாவை பொறுத்தமட்டில் இரண்டு கருத்துக்கள் அறிஞ்சிடத்தில் இருந்தாலும் அது கட்டாயம் வழங்கப்பட வேண்டும் என்ற கருத்தில் இருந்தாலும் அது சுண்ண மக்கதாவாக முக்கியமான ஒரு சுண்ணாவாக அரஞ்சலத்திலே கருதப்படுவதை பார்க்கிறோம் சொல்கிறார்கள் அந்த துல்ஹ் மாதத்துடைய பத்து நாட்கள் வந்துவிட்டால் உங்களில் யாராவது உலகியா கொடுக்க நாடினால் அவர் தன்னுடைய நகத்தையும் முடிகளையும் அகற்றாமல் இருக்கட்டும் என்று அல்லாவுடைய தூதர் சொல்லுகிற செய்தியில் கொடுக்க நாடினால் என்ற வார்த்தை அல்லாவுடைய தூதர் சொல்கிறார்கள் எனவே அது ஒரு முக்கியமான ஒரு சுண்ண அது முக்கியமான ஒரு வணக்கம் என்பதை அல்லாவுடைய தூதர் சொல்லல்லாக சொல்லும் அவர்கள் நமக்கு விளங்கப்படுத்துகிறார்கள் அது எப்போது வழங்கப்பட வேண்டும் என்றால் அதற்கென்று குறிப்பிட்ட நேரத்தை வைத்திருக்கிறார்கள் அந்த நேரத்தில் தான் அது வழங்கப்பட வேண்டும் அதுதான் தொழுகை முடிந்ததற்கு பின்னால் வழங்கப்படுவதாகும் சிலர்கள் பெருநாள் தொழுகைக்கு முன்னாலேயே அதை அறுத்து பங்கு வைத்துவிட்டு குளித்துவிட்டு சுத்தமாக நாம் பள்ளிக்கு நாம் தொழுகின்ற இடத்துக்கு சென்று விடலாமே என்று நினைத்து அப்படி செய்கிறவர்களும் இருப்பார்கள் ஆனால் அது சாதாரணமாக இறைச்சியாகத்தான் அது வழங்கப்படுமே தவிர அது உதுகியாவாக இருக்காது என்பதை நபி சொல்லல்லாஹு அலைகி வசூலம் நமக்கு விளங்கப்படுத்துகிறார்கள்